ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். என் அகந்தை அழிந்ததடி உன் காலடியில் கதையோட பத்தாவது எபிசோட். கதை படித்தவங்க மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். கயல்விழி முன் விவாகரத்து பத்திரம். அவளால் எதுவுமே பேச முடியாது. அந்த பத்திரத்தில் கயல்விழி என கையொப்பமிட்டாள். அதில் அவன் இனிசியலை கூட அவளுக்கு போட மனமில்லாமல் முத்து முத்து எழுத்துக்களில் கையெழுத்து போடும்போது அவள் மனம் பட்ட வேதனையை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. கையெழுத்தில் இருந்த அழகை அவள் தலையில் எழுதாமல் போயிருந்தான் அந்த இறைவன். அதில் அவனுக்கும் ஆச்சரியம். அவள் அதிகம் எதுவுமே பேசவில்லை. அதற்கு பதில் ஒரு சிறு புன்னகை. அந்த புன்னகையில் ஆயிரம் அர்த்தங்கள். அவள் வாழ்க்கையின் அழகான புத்தகத்தில் பிழைக்கப்பட்ட ஒரு பக்கம்தான் இந்திரதேவ் என்பது போல் இருந்தது. விசிறியுடன் வீசும் கடற்காற்று கூட அந்த நிமிடத்தில் நின்று விட்டது போல் இருந்தது. அந்த நிமிடம் அவள் மனதில் தோன்றியது, எந்த பெண்ணுக்கும் இப்படி ஒரு நிலை வரக்கூடாது என்று மட்டுமே. தாலி கயிற்றின் ஈரம் கூட காயாமல் இருக்க விவாகரத்துக்கான விண்ணப்பம் போடப்படுகிறது. இதற்கெதற்கு அவன் தாலி கட்டி கூடவே அழைத்து வர வேண்டும்? எல்லாம் ஆண் எனும் அகங்காரம்தான். தான் அவமானப்படக்கூடாது என்ற சுயநலம். இது எல்லாவற்றிற்கும் கூடிய விரைவில் முற்றுப்புள்ளி வைக்க ஒருத்தி வருவாள் மின்னலைப் போல் இந்திரதேவ் வாழ்க்கையில். அந்த நிமிடம் கயல்விழி மனநிலை. அவள் கையெழுத்து போட்ட அந்த காகிதத்தை எடுத்தவன் விறுவிறுவென அங்கிருந்து சென்றான். இனி இவளுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல். ஆனால் அவன் ஏற்க மறுக்கின்றான். அவன் மனதில் அவள் வந்து பல நாள் ஆகிறது என்பதை. கயல் எதுவுமே பேசவில்லை. அமைதியாய் அங்கிருந்த சோபாவில் அமர்ந்து கொண்டாள். இங்கு நடந்தது அனைத்தையும் பார்த்த மரகதம் அவள் மனநிலையை நன்றாகவே புரிந்து கொண்டார். அவள் அருகில் வந்தவர், அம்மா நான் ஒன்று சொல்லவா? அக்கா என்னக்கா சொல்லுங்க. ஐயா உங்ககிட்ட விவாகரத்து கேட்டு பத்திரத்தை கொடுத்தப்போ ஏம்மா எதுவுமே பேசாம சைன் போட்டு கொடுத்தீங்க? நீங்க உங்க தரப்பு நியாயத்தை பேசியிருக்கலாம்ல. கயல் தன் திரண்டு வந்த கண்ணீரை தனக்குள் இழுத்து கொண்டு, அக்கா வேணாம்னு சொல்றவங்களை இழுத்து பிடிச்சி வச்சிருந்தா அதனால நமக்கு தான் கஷ்டமும் கவலையும் வரும். அப்படி ஒரு வாழ்க்கையை யாராலையுமே சந்தோஷமா வாழ முடியாது. எல்லாத்துக்கும் முடிவுன்னு ஒன்று இருக்கும். எனக்கு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. எல்லாத்துக்கும் காலம் அழகாக பதில் சொல்லிடும் அக்கா. ஆரம்பத்தில் எனக்கும் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ஒரு சில விஷயம் எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. நம்ம வாழ்க்கையை நாம தான் சரியான பாதையில் அமைச்சு கொள்ளணும். வாழ்க்கை இன்னும் முடியலையே, இன்னும் இருக்கு. இந்த ஒரு வருஷமும் நான் எதுவுமே பேச போகிறதில்லக்கா.
மரகதமோ வியந்து போய், உங்களால் இதை தாங்க முடியுதம்மா? ஏன் இதை சொல்கிறேன்னா நீங்களோ சின்ன பொண்ணாக இருக்கீங்க, உங்கள் வயசுக்கு இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குமேம்மா. கஷ்டந்தாக்கா, என்ன செய்கிற? சரிக்கா, நான் ரூமுக்கு போகிறேன், எனக்கு கொஞ்சம் தனியாக இருக்கணும் போல இருக்கு என கூறி அங்கிருந்து தன் அறைக்குள் புகுந்தவளுக்கு யார் மீதும் குற்றம் சுமத்த முடியவில்லை. கட்டிலில் புரண்டு அழுது தன்னைத்தானே சமாதானம் செய்ய நினைத்தாள். அவள் மனம் தீயில் கருகிய காகிதம் போல் சாம்பலாய் மாறியிருந்தது. வாழ்க்கையில் ஏதோ ஒரு வெறுப்பு. வெளியே மழை வேறு கொட்டி தீர்த்தது. அந்த மழைக்கு கூட அவள் அழுவதை தாங்க முடியாமல் போக அவள் கண்ணீருக்கு நிகராய் தன் துளிகளை மண்ணில் வேகமாக தெளித்தது. காரில் சென்ற இந்திரன் அவன் வீட்டின் வாயலை அடைய செக்யூரிட்டி ஓடி வந்து, ஐயா உங்களை பார்க்க ஒரு பொண்ணு வந்து ரொம்ப நேரமாக காத்துட்டு இருக்கு. புருவம் சுருக்கினான் இந்திரன். என்ன பார்க்க பொண்ணா? யாருன்னு கேட்டியா? காவலாளியோ, கேட்டேன் ஐயா, ஆனா அந்த பொண்ணு உங்க கூட தான் பேசணுமா, வேற எதுவுமே சொல்ல மாட்டேன்னுது. உங்களை பார்க்கணும்னு வந்த பொண்ணை திருப்பி அனுப்பவும் முடியாது, அதனால தான் அந்த அதோ மழை பெய்யறபடியா அந்த இடத்துல உட்கார வச்சிருக்கேன் என அங்கிருந்த ஒரு இருக்கையை கை காட்டினார் அந்த வயதான முதியவர். ஏய் பொண்ணு, ஐயா வந்தாச்சு, வா சீக்கிரம் என அந்த பெண்ணை கைகாட்டி அழைக்க அவளும் மழையில் நனைந்தபடியே காரை நோக்கி ஓடி வந்தாள். பார்க்கவே தெரிந்தது மிகவும் வசதியான வீட்டு பெண் என்று. ஆனால் இப்படி இங்கு வந்து ஏன் நிற்க வேண்டும்? பார்ப்பதற்கு ஒரு சிறு பெண் போலவே இருக்க இந்திரனுக்கு அதிர்ச்சி ஒரு பக்கம், அதைவிட அவள் யார், எதற்காக என்னை பார்க்க வந்திருக்கின்றாள் என்ற சந்தேகம் ஒரு பக்கம் இருக்க அவளையே கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டே இருந்தான் இந்திரன். அசோக் தன் அறைக்குள் இருக்க துளசி என்ன செய்வதென்று தெரியாமல் தனக்காக ஒதுக்கப்பட்ட அறைக்குள் இருந்து கொண்டாள். அவளுக்கு ஒரு சில குழப்பங்கள் இருந்தாலும் தான் இப்போது ஒரு பாதுகாப்பான இடத்தில் இருக்கின்றேன் என்ற நம்பிக்கை இருந்தது. அப்போது அங்கு வந்தனர் பூஜா மற்றும் அஞ்சலி. அவள் இருந்த அறைக்குள் நுழைந்தாள் பூஜா. அக்கா, என்னக்கா இங்கே வந்திருக்கீங்க? துளசியோ, நீங்கள் இருந்த வேலை எல்லாத்தையும் முடிச்சிட்டு போயிட்டீங்க, நான் என்ன தான் செய்கிற, அதுதான் இங்கே வந்திருக்கேன், வெளியே மழை பெய்யுது. பூஜாவோ, ஏக்கா உங்களுக்கு மழைன்னா பிடிக்காதா? நானாக இருந்திருந்தா இந்த மழையில் ஒரு ஆட்டம் போட்டிருப்பேன். என்ன செய்கிற, அம்மா கூட இருக்காங்க, திட்டுவாங்க, அதனால தான் இப்படி சமத்து பொண்ணாக இருக்கேன்.
அவள் கூறியதும் துளசிக்கு குழப்பங்கள் வந்து சூழ்ந்து கொண்டது. உண்மைதான், எனக்கு ஏன் எதுவுமே தோன்றவில்லை என சிந்தனையில் இருந்தவளை உலுக்கிய பூஜா, அக்கா எப்ப பார்த்தாலும் ஏதாவது கற்பனைக்கு போறீங்க, வாங்க ஜன்னல் ஓரத்துல நின்று மழையை ரசிக்கலாம் என கூறி அவளை கைப்பிடித்து இழுத்தவள் சமையல் கட்டுக்குள் நுழைந்து ஜன்னல் வழியாக வெளியே மழையை பார்த்து ரசித்தார்கள். அசோக் எழுந்து கொள்ள மழை கொட்டி கொண்டிருந்தது. அப்போது அவன் செல் சிணுங்கியது. பார்த்தால் அவன் தாயின் இலக்கம். அழைப்பை ஏற்று காதில் வைத்தான். அசோக், யார் அசோக்? யார் யாரையோ வீட்டில் கொண்டு வந்து வச்சிருக்கியா? இது உன் மாமனாருக்கு தெரிஞ்சா அவங்க உன்னைய பற்றி என்ன நினைப்பாங்க? அந்த பொண்ணு நல்ல பொண்ணுங்கிறபடியா என்கிட்ட விஷயத்த சொல்லிச்சு. அசோக் மனதில் மிருதாவின் மீதிருந்த கொஞ்ச நெஞ்ச நல்ல எண்ணமும் போய்விட்டது. இங்கு வந்து போய் முதல் வேலையாக அவள் அழைத்தது வாசுகிக்குத்தான். அம்மா, நடந்ததை முழுசா கேளுங்க என கூறி கொடைக்கானலில் நடந்தது அனைத்தையும் வாசுகியிடம் கூறியவன், அம்மா அந்த பொண்ணை இப்போதைக்கு வெளியே தங்க வைக்க முடியாதும்மா. ஒரு பெரிய ஆபத்துல இருந்து இன்னும் முழுசா அவள் வெளியே கூட வரல. வாசுகியோ தன் மகன் இனி எது சொன்னாலும் கேட்க மாட்டான் என தெரிந்து, அசோக் அதுக்காக வயசு பிள்ளைய உங்கூட வச்சிருந்தா நாளைக்கு அந்த பொண்ணு வாழ்க்கை என்னத்துக்கு ஆகிறதுப்பா? அவளை எங்கேயாவது தனியாக வீடு எடுத்து தங்க வச்சிரு, அதுதான் எல்லாருக்குமே நல்லது. நாளைக்கே நானும் உங்க அப்பாவும் கிளம்பி சென்னைக்கு வர்றோம், வந்து மிச்சத்தை பேசிக்கலாம் என நல்லவள் போல் கூற, அம்மா நான் அசோக் பேச வந்ததை அவர் காதில் போடாமல் அழைப்பை துண்டித்தவர் சென்னை புறப்பட வேண்டிய வேலைகளை பார்த்தார். வாசுகி இங்கு வந்ததும் துளசி நிலை என்னவாக போகிறதோ? ரணாவின் வீட்டிற்கு சென்றிருந்தாள் மிருதா. அவன் பார்வை அவளை மேலிருந்து கீழ் அளவெடுக்க ஆரம்பித்தது. அவனை கண்ணை பார்க்காமல் தன் பார்வையை மாற்றியவள், என்ன இதுக்கு இப்போ அவசரமா வர சொன்ன? ரணாவோ, மிருதா நீ அந்த அசோக் வீட்டுக்கு போனியா? அங்க நான் சொன்ன மாதிரி. ஆமா, நீ சொன்ன மாதிரி உன்னோட ஆசநாயகி அங்கதான் இருக்கா. இப்போ நீ அடுத்து என்ன செய்யறதா இருக்க? சரி, நீ இப்போ நான் சொல்ற மாதிரி செய், மிச்சதை நான் பாத்துக்கிறேன். இதனால எனக்கு ஏதாச்சும் பிரச்சனை வந்துடக்கூடாது. ஏன்னா இந்த கல்யாணம் எதுக்காகவும் நின்றக்கூடாது. அப்புறம் நான் போட்ட நல்லவள் வேஷத்துக்கு பலனே இல்லாம போயிடும். அதுக்கு தான் நான் இருக்கேனே, நீ எதுக்கு இவ்வளவு யோசிக்கிற? அவன் எல்லாம் ஒரு ஆளுன்னு என தன் பார்வையை அவள் மீது மேய விட்டு அவளை தன் பார்வையால் அளவெடுத்தான் ரணா.
இங்க பாரு, தேவையில்லாம பேசாத. உனக்கு தெரியாதா அப்பா எதுக்கு இந்த கல்யாணத்தை ஏற்பாடு செய்தாருன்னு? அதை விட எனக்கு பிடிச்ச லைஃப்பை வாழ அந்த அசோக் தான் சரியானவன். ரணாவோ, சரி சரி, எதுக்கு இப்போ இவ்வளோ டென்ஷன் ஆகுற? இங்கே பாரு, அவன் அம்மாக்கு இந்த விஷயத்த சொல்லிட்டு தானே அவங்க இங்கே வந்ததும் பணத்தை அள்ளி வீசினா அப்புறம் உன் கல்யாணத்தை யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் அவனுக்கு நான் ஒரு பாடம் காட்டணும். எவ்வளவு தைரியம் இருந்தால் ஏன் கஸ்டடியில் இருந்தவளை காப்பாற்றி அவன் வீட்டில் தங்க வச்சிருப்பான். அவனுக்கு இருக்கு இந்த ரணா யாருன்னு காட்டணும் அவனுக்கு. இங்கே பாரு, நீ அவனை என்ன செய்தாலும் I don't care. ஆனால் அவனோட ஒய்ஃப்ன்ற உரிமை மட்டும் எனக்கு வேணும், எனக்கு மட்டும்தான் வேணும். இங்கே பாரு ரணா, நீ சொல்கிறத நான் செய்கிறேன். அது எதுக்குன்னு நான் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். உனக்கு அந்த கருப்பி தேவை, எனக்கு டிஎஸ்பி மனைவிங்கிற அந்தஸ்து தேவை என மிருதா கூற ரணாவுக்கு கோபம் வந்தது. இங்கே பாரு மிருதா, இதுவே கடைசியாக இருக்கட்டும் அவளை கருப்பின்னு கூப்பிடுறது. அவளை நீ இன்னும் சரியாக பார்க்கலன்னு நினைக்கிறேன். இப்போ அந்த அசோக் வீட்டுக்கு தானே போவ, போய் பாரு, நல்லா பாரு. நான் ஏன் அவளை அடையணும்னு நினைக்கிறேன்னு உனக்கு தெரியும். ஹோ அப்படியா? நான் எத்தனை தடவை பார்த்தாலும் என் கால் தூசிக்கு சமம் அவள். நான் பார்க்குற அளவுக்கு கூட அவளுக்கு தகுதி இல்லை. சரி, நான் கிளம்புறேன். நிச்சயத்துக்கு வருவி இல்லை? நான் வராம யார் வருவா? அதுவும் அந்த அசோக் நிச்சயத்துக்கு வராம எப்படி போவேன் என நக்கல் கலந்த சிரிப்புடன் கூறினான் ரணா. அவன் சிரிப்பின் அர்த்தம் புரியாத முட்டாளாய் அங்கிருந்து சென்றாள் மிருதா. அவள் சென்றது நேராய் அசோக் வீட்டிற்கு. இந்த மழையில் அவள் வரமாட்டாள் என்ற நினைப்பில் அசோக் ரெடியாகாமல் இருக்க வீட்டின் முற்றத்தில் வந்து நின்றது மிருதாவின் கார். துளசிக்கு அவள் காரை கண்டதும் பயம் வந்து ஒட்டிக்கொள்ள ஓடிச் சென்று தன் அறைக்குள் பதுங்கிக் கொண்டாள். அசோக், நீங்க இன்னும் ரெடியாகலையா? என்ன அசோக் நீங்க இப்படி இருக்கீங்க? உங்களுக்கு இந்த கல்யாணத்துல உண்மையாலும் விருப்பமா இல்லைன்னா உங்க அப்பா அம்மாவுக்காக சம்மதம் சொன்னீங்களா என அவன் அறைக்குள் நுழைந்தவள் வினவ, ஹே மிருதா, வெளியே மழை பெய்யுது, இப்போ எப்படி ஷாப்பிங் போக முடியும்? நீ புரிஞ்சுதான் பேசுறியா? ஓ my God Ashok, நாங்கள் காரில் தானே போக போகிறோம். ஓகே, இப்போவும் எதுவும் நடக்கலை, நீங்கள் சீக்கிரம் போய் ரெடியாகி வாங்க, நான் வெயிட் பண்ணுறேன் என கூறி கட்டிலில் தொம்மென அமர்ந்தவள் கால் மேல் கால் போட்டு தன் மொபைலை எடுத்து நோண்ட ஆரம்பித்தாள். அவனுக்கும் வேறு வழியே இல்லை எனும் போது அந்த சலிப்புடன் குளியல் அறை புகுந்தான். அங்கு சிறிது நேரம் இருந்தவள் வெளியே துளசியை கண்காணிக்கச் சென்றாள். துளசியோ கைகளை பிசைந்தபடி கட்டிலில் ஒரு ஓரமாக அமர்ந்திருந்தாள். நீ இன்னும் போகலையா? இங்கேயே டேரா போட்டுடலாம்னு நினைச்சிட்டு இருக்கியா? அவள் திடீரென அறைக்குள் நுழைந்து கொஞ்சம் சத்தமாக அவ்வாறு வினவ பயந்த துளசி சட்டென எழுந்து கொண்டாள். என்ன அப்படி பார்த்துட்டு இருக்கிற? நான் கேட்கறது உனக்கு புரியுதா இல்லையா? எப்போ இங்கேருந்து கிளம்பலாம்னு இருக்க?
துளசியோ, அது அது வந்து இங்கே பாரு, எனக்கு சுற்றி வளைச்செல்லாம் பேச தெரியாது. எனக்கு நீங்கள் இருக்கிறது சுத்தமாக பிடிக்கல. இது நான் வாழ போகிற வீடு. நீங்கள் இருந்து கூடிய சீக்கிரம் கிளம்புற வேலையை பாரு. உனக்கு ரெண்டு நாள் தான் டைம். அதுக்குள்ளே நீ இங்கே இருந்து கிளம்பி இருக்கணும். என் நிச்சயம் முடிந்த அடுத்த நாள் நீ இங்கே இருக்கக்கூடாது, புரிஞ்சுதா? பாவம், அவளுக்குத்தான் என்ன பதில் கூறுவதென்றே தெரியாமல் போனது. அவள் கூறியதற்கு சரியென சம்மதம் செய்தவள் கண்கள் நிரம்பி விட்டது. அசோக் குளித்துவிட்டு அறைக்குள் நுழைந்ததை உணர்ந்த மிருதா சட்டென துளசி அறையிலிருந்து வெளியே சென்றாள். அவள் துளசியுடன் பேசியது அசோக்கிற்கோ அல்லது பூஜாவிற்கோ தெரியாமல் போனது. பூஜாவிற்கு தெரிந்திருந்தால் சரி, அவள் நிச்சயம் அதை அசோக்கிடம் கூறியிருப்பாள். ஆனால் துளசி அதை யாரிடமும் கூறக்கூடாது என தனக்குள்ளேயே வைத்து புழுங்கிக் கொண்டிருந்தாள். ஆனால் அஞ்சலை அம்மா பின்வாசல் வழியாக ஏதோ வேலை செய்து கொண்டிருந்தவருக்கு மிருதா துளசியை மிரட்டியது தெரிந்திருந்தது. அசோக் ரெடியாகி வெளியே வந்ததும் மிருதா மற்றும் அசோக் வேளச்சேரியில் இருக்கும் ஒரு பிரம்மாண்டமான மாலுக்கு சென்றனர். காரை ஓட்டி கொண்டிருந்த அசோக்கின் முகம் கடுகடுப்பாகவே இருந்தது. ஆனால் மிருதா ரெக்கை இல்லாமல் வானில் பறந்தாள். திருமணத்திற்கு முன்பே அசோக்கை தன் விருப்பத்திற்கு ஆட வைப்பதாய் அவளுக்கு நினைப்பு. அசோக் பக்கம் திரும்பியவள், என்ன எதுவுமே பேசாம வர்றீங்க? அசோக்கோ, என்ன பேசணும் அதையும் நீயே சொல்லு. என்ன அசோக் இப்படி பேசுறீங்க? ரெண்டு பேருக்கும் இன்னும் ரெண்டு நாள்ல நிச்சயதார்த்தம் நடக்க போகுது. அதுக்கப்புறம் கல்யாணத்தை கூட இந்த மாசத்துக்குள்ளேயே நாள் இருந்தா வைக்கிறதா அப்பா சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம இன்னும் ஒரு மாசத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், நமக்குள்ள எந்த ஒளிவும் மறைவும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன பேசணும்னு தோணுதோ அதை பேசுங்க அசோக் என வளைந்து குலைந்து பேசினாள் மிருதா. இருந்தும் அவள் குலைவான பேச்சும் சிணுங்கலும் அவனுக்கு எரிச்சலை மட்டுமே தந்தது. இதழோரம் வராத புன்னகையை வர வைத்தவன் காரை ஓட்டுவதில் கவனத்தை செலுத்தினான். அசோக், அந்த பொண்ணை அனுப்பிட்டீங்களா? புருவம் சுருக்கினான் அசோக். ஏனெனில் அவள் துளசியுடன் சென்று பேசிக்கொண்டிருந்ததை அவன் பார்த்திருந்தான். ஆனால் என்ன பேசினாள் என்பது தெரியாது. இப்போது மிருதாவின் கேள்வி அவனுக்கு சந்தேகத்தை வர வைக்க அவளை சந்தேகமாய் பார்த்தான் அசோக். ஆனால் எதுவும் காட்டிக்கொள்ளாது, எதுக்காக கேட்குறனே? இல்லை, தெரிஞ்சுக்கலாம்னு தான். நீங்கள் காலையில் சொன்னீங்க இன்னைக்கு அந்த பொண்ணை அனுப்பிடுவேன்னு, அதனால தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை அசோக். அவள் உதடுகள் கூறிய பொய்யை அவள் கண்கள் காட்டி கொடுத்தது அவனுக்கு. ம் அந்த பொண்ணுக்கு இங்கே யாரும் இல்லை, ஹாஸ்டலில் தான் சேர்க்கணும். நிச்சயதார்த்த வேலை இருக்கப்படியா ரெண்டு நாள் என் வீட்டிலேயே இருக்கட்டும்னு விட்டுருக்கேன். ஏன் மிருதா, அந்த பொண்ணை உனக்கு இதுக்கு முன்னாடி தெரியுமா?
இல்லையே, இல்லை. சரி அசோக், நீங்கள் சொன்ன மாதிரி செய்யுங்க. ஏன்னா நிச்சயம் இருக்கும்போது நீங்கள் ஹாஸ்டல் தேடி அலைய முடியாது. இதோ இந்த மால் தான் என பேச்சை மாற்றியவள் சாலையோரம் மின்னிக் கொண்டிருந்த அந்த பிரம்மாண்டமான கட்டிடத்தை நோக்கி கை காட்டினாள். அவனும் நல்லது என அவள் காட்டிய மாலினுள் நுழைந்தான். மிருதாவிற்கு அவன் நிச்சயத்திற்காக வேலை இருப்பதால் தான் அவளை ஹாஸ்டலில் சேர்க்க முடியாது போனது என கூறியதும் துளசியை அடியோடு மறந்துவிட்டாள். அதைவிட நாளை வாசுகி இங்கு வருவதால் துளசி விடயத்தை இனி அவர் பார்த்து கொள்வார் என சற்று ஆறுதல் அடைந்தாள் அவள். அவன் கைகோர்த்து அந்த மாலினுள் நுழைந்தாள். இங்கே தேவா சாப்பிட வாப்பா. இந்திரன் உள்ளே நுழைந்ததும் அம்பிகா அவன் அருகில் வந்து வினவ, இல்லம்மா நான் கொஞ்சம் வெளியே போகணும் என சொன்னவனின் முகமே ஏதோ போல் மாறியிருந்தது. அது என்ன என்பதை அம்பிகாவால் கூட கண்டுபிடிக்க முடியாது போனது. ஆனால் முகத்தில் ஆயிரம் குழப்பங்கள் திட்ட தெளிவாய் தெரிந்தது. தேவா, ஏதாச்சும் ப்ராப்ளமாப்பா? எதுக்கு ஒரு மாதிரி இருக்க? நத்திங்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லை ஆதி, நீயும் வா, சேர்ந்தே சாப்பிடலாம். வீட்டில் யாருமே இன்னும் சாப்பிடல. இனியாவும் உங்கூட ஏதோ பேசணும்னு காத்துட்டு இருக்கா, வாப்பா. இல்லைம்மா, நான் வெளியே போகணும். எனக்காக நீங்கள் வெயிட் பண்ணாமல் சாப்பிட்டு தூங்குங்க. நாளைக்கு காலையில் நானே வந்து இனியாவை காலேஜில் ட்ராப் பண்ணிடுறேன். அப்போ அவள் கூட பேசிக்கிறேன் என கூறியவன் அங்கிருந்து செல்ல முயல, ஒரு நிமிஷம் தேவா, கையில் பார்க்கவா போற? அம்மா, நான் தான் சொன்னேனே, இந்தாங்க, இதில் நானும் அவளும் சைன் போட்ட விவாகரத்து பத்திரம். இப்பவாவது நம்புறீங்களா எனக்கு அவளை பிடிக்கலன்னு? நான் வேற ஒரு முக்கியமான விஷயமா போறேன். தாயை சமாளிக்க அந்த பத்திரத்தை நீட்டிவிட்டான். ஆனால் அவனை இப்போது வெளியே சந்தித்து பேசிய பெண் கூறிய வார்த்தைகள் அவனை மேலும் மேலும் குழப்பத்தில் தள்ளியது. அப்படி என்னதான் சொன்னாள் அங்கு வந்த அந்த பெண்? விவாகரத்து பத்திரத்தை பார்த்ததும் அம்பிகாவுக்கு அத்தனை ஆனந்தம். இருந்தாலும் விவாகரத்து முழுமையாக முடிய எப்படியும் ஒரு வருடம் சரியாகும். ஆனால் இந்த ஒரு வருடத்தில் என்ன வேண்டுமென்றாலும் நடக்கலாம். அவளை என் கஸ்டடியில் வைத்திருந்தால் இந்திரனை அவள் அருகில் நெருங்க விடாது வைத்திருக்கலாம். ஆனால் எப்படி அவளை இங்கு வர வைப்பது என அவளை இங்கு வர வைக்க திட்டம் தீட்டினார் அம்பிகா. அம்பிகாவை பொறுத்தவரை தன் தம்பி மகளாய் இருந்தாலும் ஒழுக்கத்தில் தவறிவிட்டாள் எனும் ஆழமான எண்ணம். அதை பற்றி ஆராயவோ யார் மீது பிழை என தெரிந்து கொள்ளவோ அவருக்கு துளியும் விருப்பமில்லை. இனி தன் அந்தஸ்துக்கு நிகரான பெண்கள்தான் தன் வீட்டுக்கு மருமகள் என தீர்க்கமாய் முடிவெடுத்திருந்தார் அம்பிகா. இவர் எண்ணங்கள் என்னவாகப் போகிறதோ?
அம்மா, பசி உயிர் போகுது, இன்னும் என்னம்மா செய்றீங்க? அஞ்சலி தன் அன்னை ரஞ்சனியிடம் கேட்டபடி ஹாலுக்கு வர அங்கு ஆதி இனியா இருவருமே வந்துவிட்டனர். இனியாவோ தன் அண்ணனிடம், அண்ணா இன்னைக்கு என்ன இவ இந்த டைமில் வீட்டில் இருக்கா, என்னமோ இடிக்குதே. ஆதியோ, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, உனக்கு எதுக்கு இந்த ஆராய்ச்சி எல்லாம் என கூறி இனியா வாயை அடைத்து விட்டான். அவனுக்கும் சந்தேகம் இருந்தது, எதற்கு இவள் இப்போதெல்லாம் நேரத்தோடே வீட்டிற்கு வருகிறாள்? இந்திரன் திருமணம் முடியும் வரை அஞ்சலி வீட்டிற்கு வருவதற்கு நடுச்சாமம் ஆகிவிடும். இப்போதெல்லாம் அப்படி இல்லை என எண்ணம் தோன்றியது. இங்கு அசோக் சென்று அரை மணி நேரம் கூட கடந்திருக்காது. ரணாவின் கார் அசோக் வீட்டிற்கு முன் சீறி பாய்ந்து வந்து நின்றது.